இந்த வீடியோல நாம பார்க்க போறது என்னன்னு சொன்னா, நம்மளோட டிரைவிங் லைசன் எக்ஸ்பயர் ஆனா அதை எப்படி ரெனியூவல் பண்றங்கிறது, அதோட நம்மளோட லைட் வெஹிக்கிள் லைசனை எப்படி ஹெவி லைசனை மாத்த போறோம்ங்கிறத தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வெளிநாட்டில் வாழும் என் நண்பர்கள் என்னிடம் அதிகமாக கேட்ட ஒரு கேள்வி என்னவென்றால், நாங்கள் இரண்டு வருடம் ஐந்து வருடம் வெளிநாட்டில் கழித்துவிட்டு நாட்டுக்கு வந்தபோது எங்களது டிரைவிங் லைசன் எக்ஸ்பயர் ஆகிவிட்டது, இதை எப்படி ரெனியூவல் பண்றதுங்கிறது தான் நிறைய பேர் கேள்வி ஆய்ந்தது. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. லைசன் எக்ஸ்பயர் ஆனா எல்லா லேனஸுக்கும் போகக்கூடாது, அது அதுக்குன்னு ஒரு சில லேனஸ் உள்ளது, அதுக்கு மட்டும்தான் போக வேணும். இது தெரியாம தான் நான் சீக்ரெட் லேனஸுக்கு போய் த்ரீ தௌசண்ட் இழந்து விட்டேன். அதற்கு பிறகுதான் நான் நன்றாக விசாரித்து விட்டு சென்ற ஒரு இடம்தான் பந்துல லேனஸ். ஐம்பத்தி மூன்று வருடம் பழமை வாய்ந்த நல்ல அனுபவம் உள்ள ட்ரைனர்ஸால இங்க பயிற்சி விற்கப்படுகிறது. அதனால தான் பந்துல லேனஸ் எங்க உள்ளதுங்கிறத இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இவங்க எப்படி ட்ரெயின் பண்றாங்கிறதையும் நாம இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாம் முதல்ல மெடிக்கல் எடுக்க வேணும். மெடிக்கல் எடுக்கிறதுக்காக இப்போ நாம் வந்து இருக்கிற இடம் தான் இந்த பில்டிங்கில் ரெண்டாவது ஃப்ளோரில் தான் இருக்குது. இந்த வழியால் போயிட்டு மெடிக்கல் எடுக்க வேணும். நாம் பாருங்கள், மெடிக்கல் சென்டர், தேசிய போக்குவரத்து வைத்திய நிர்வாகம் என்று சொல்லி இந்த இடத்துல இருக்குது.
அம்பாறை டவுன்லேருந்து கச்சேரி பொலிசிக்கு போகிற இந்த நாலு ஜங்ஷன்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளே இந்த டயலாக் ஆஃபீஸுக்கு மேலே தான் இந்த ஆஃபீஸ் இருக்குது.
இந்த இடத்துல நாம் மெடிக்கலை எடுத்துட்டு ஃபஸ்ட்டுக்கு நாம் லைட் வெஹிக்கிள் லைசனை ரினியூ பண்ணுறது இருந்தால் நாம் இந்த இடத்துல மெடிக்கல் எடுக்கணும். மெடிக்கலை எடுத்துட்டு நாம் கச்சேரி ஆஃபீஸுக்கு போனோம்னு சொன்னால் பாஸ்போர்ட் சைஸில் ரெண்டு ஃபோட்டோவும் நம்மளோட ஐடென்டி ஃபோட்டோ காப்பியும் கொடுத்து அங்கே ரினியூ பண்ணிக்கலும். அதை லைட் வெஹிக்கிளை ரினியூ பண்ணி தருவாங்க. நாம் இப்போ நம்மளோட லைட் வெஹிக்கிளை ஹெவி லைசனாக மாற்ற போகிறோம். ஹெவி லைசனாக மாற்றுறேன்னு சொன்னால் நாம் ஒரு ட்ரைனிங் ஸ்கூலுக்கு ஜாயின்ட் ஆகணும். அதுக்கு பிறகு தான் அந்த ட்ரைனிங் ஸ்கூலில் வந்து நாம் வெஹிக்கிள் ஓடி நாம் பழகணும். அதுக்கு பிறகு தான் நமக்கு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம் வந்து பாஸ் ஆகணும். அதுக்காக நான் இப்போ வந்திருக்கிற ட்ரைனிங் ஸ்கூல் தான் முப்பத்தி மூணு வருடம் பழமையான ஒரு லேனஸுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். அது வந்து பந்துல லேனஸ் என்று சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் இந்த பக்கம் கச்சேரிக்கு போகிற இந்த ரோட்டில் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. ஐம்பது மீட்டருக்குள்ளே தான் இந்த இடத்துல இருக்குது. நாம் இந்த இடத்துல உள்ளுக்கு போய் என்ன மாதிரி பதிஞ்சு கொள்கிறாங்கங்கிறத பார்ப்போம் வாங்க. ஐபோ
ආයිබෝ. ඉතින් කොහමද?
இவர் தான் வந்து இந்த லேனஸ் ஓனர் வந்து இவர்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி මං අලුතෙන් ආවා. කොහමද පදිංචි කරන්න ඕන ඒක?
ලියාපදිංචි කරන්න ඕනද?
ඔව්.
ඉස්සෙල්ලාම ඔයාලට මොනවටද ගන්න ඕන වාහන පන්ති?
හෙවි ලයිසන් එකේ.
හෙවි ලයිසන් එක ගන්න ඕන. ඉස්සෙල්ලාම ජාතික ප්‍රවාහන වෛද්‍ය ආයතනයෙන් ගන්න ඕන මෙඩිකල් එක.
ආහා.
ඊට පස්සේ අරගෙන ඉවර වෙලා ෆොටෝ කෑලි හතයි, උප්පැන්නේ ඔරිජිනල් එකයි, I D එකේ ෆොටෝකොපි එකයි ඒ driving licence photocopy එකයි තමයි ඕන.
Driving licence
ඒ ටික තමයි.
ஆ, தமிழில் கொஞ்சம் சொல்ல உங்களுக்கு? என்ன?
முதல்ல மெடிக்கல் எடுக்க வேணும்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு ஐடென்டி ஃபோட்டோ காப்பியும் பதிவு ஒரிஜினலும் Driving licence photo காப்பியும் black and white ஏழு ஃபோட்டோவும் வேணும்.
ஓ ஓ பிளாக் அண்ட் ஒயிட் எத்தனை?
ஏழு.
ஏழு. என்ன இதெல்லாம் இவங்க கேட்ட ஆவணங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ கொடுத்து இப்போ இந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணி பஸ் ஓடி பழக போகிறோம். அதுக்காக பஸ் ஒன்று அங்கே வெளியே நிற்கிது. இப்போ நாம் எப்படி பழகுறோம்ங்கிறதையும் பார்ப்போம்.
முதல்ல இவங்களோட இடத்துல நாம் பார்த்தோம்னு சொன்னால், புதுசாக ஒருத்தங்க டிரைவிங் லைசன் எடுக்க வராங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இவங்களே ஒரு எக்ஸாம் வச்சு நான் ஃபுல்லாகவே எல்லா போக்குவரத்துக்குரிய சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வாகனங்களில் உதிரி பாகங்களையும் இந்த இடத்துல வச்சு இருக்காங்க. அவங்களுக்கு முதல் முதலாக ஒரு வாகனத்தில் அவங்க ஏறுறதா இருந்தால் இதெல்லாம் சொல்லி கொடுக்காங்க.
நாம் இப்போ போக போகிற வாகனம் தான் அந்த இருக்குது. அதில் போய் நாம் ஃபுல்லாக நமக்கு எப்படி ஓடுறதுங்கிறத சொல்லி தர போகிறாரு. நாம் இப்போ ஒரு பஸ்ஸை ஓடி பழக போகிறோம். எப்படி ஓடுறோம்ங்கிறத பார்ப்போம் வாங்க இந்த வீடியோவில். இந்த பஸ்ஸில் நாம தான் இப்போ ஃபெஸ்ட்டாக போகிறோம்.
இந்த பஸ் உள்ளுக்கு இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்களா, நமக்கு பிரேக் பெடில் இருக்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிறவருக்கும் கூட அதே பிரேக் பெடில் இருக்குது.
நமக்குண்டு ஸ்பெஷலாக எடுக்க போகிறாங்க. நம்மளோட ஓடி காட்டுறதே வந்து பந்துல லேனஸ் ஓனர் தான் நமக்கு இப்போ ட்ரைனிங் பண்ண போகிறாரு. இப்போ நாம் அம்பாறை டவுனுக்கிட்ட போய்கிட்டே இருக்கோம் பழகுறதுக்காக. இதுதான் வந்து அம்பாறை ரவுண்ட் அபவுட். இந்த சைடில் போனோம்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த ரோட்டில் வந்து கண்டிக்கு போகுது, இந்த ரோட் வந்து கொழும்பு போகுது. இந்த இடத்துல வச்சு நமக்கு பழகி தராங்க, ட்ரைனிங் தராங்க. இதை பார்த்து எடுக்கட்டாம். இந்த மாதிரி இந்த சைட் கண்ணாடியில் காட்டுறாங்க பாருங்க. எப்படி ரிவைஸ் பண்ணுறங்கிறத தான் நான் காட்டுறாரு.
Right.
ஆ, இப்போ வந்து என்ன எடுக்கட்டாம். சரி, ஹெவி லைசனுக்கு நாம் இப்போ போகிறதால பஸ்ஸை தான் நாம் இப்போ ட்ரைனிங் பண்ணி காட்ட போகிறோம், ஓடி காட்ட போகிறோம். இப்போ இந்த பஸ்ஸை நாம் இப்போ ஓடி காட்ட போகிறோம். இப்போ இது எல்லாம் சரி என்று சொன்னால் நமக்கு எக்ஸாம் நடக்கும். எக்ஸாமில் பாஸ்ன்னு சொன்னால் நமக்குரிய லைசன்ஸ் கிடைக்கும். இவங்க வந்து நல்லா லேசான முறையில் சொல்லி தராங்க, மிகவும் கஷ்டப்படாதாம. இப்போ ஒரு சில விஷயங்களை அறவாசை சொல்லி தந்து மீதியை சொல்லாமல் வச்சிருந்து ட்ரையல் காட்டும் போது ஃபைல் ஆகுற அதில் கொஞ்சம் களவெடுப்பாங்க. அந்த மாதிரிக்கு இல்லாமலுக்கு லேசான முறையில் கற்று தந்து சல்லியையும் மிச்சப்படுத்தி மிகவும் லேசான முறையில் சொல்லி தருவாங்க. அதுக்காக தான் நான் நிறைய இடத்துகளில் விசாரித்து கேட்டு பார்த்து பந்துல லேர்னர்ஸை தெரிஞ்சோன்னேன். அதில் தான் இந்த லேர்னர்ஸுக்கு நான் வந்து இப்போ பழகுறேன். சரி, இவங்க எப்படி ஓடி காட்டுறாங்க, என்ன மாதிரி சொல்லித்தராங்கங்கிறத பார்ப்போம் வாங்க. நீங்களும் ஃபஸ்ட்டுக்கு ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கியரை போட வேணும். போட்டுட்டோம்.
ඉස්සෙල්ලා ෆස්ට් ගියර් එකට දාන්න ඕන. ඊට පස්සේ හෑන්ඩ් බ්‍රේක් මාරු කරන්න.
ஓ சொல்
ඒක කට් ඒක ඩිලීට් කරන්න පුළුවන් ඔයා මෙතන මෙයා ආයි යන්නේ නැහැ කියලා.
ஓ என்ன
ඉස්සෙල්ලාම දාන්න ඕන පළවෙනි ගියර් එකට. ඊට පස්සේ හෑන්ඩ් බ්‍රේක් දාන්න.
ஆ நாம் இந்த இடத்துல கொலை ஒன்று செஞ்சிட்டோம். முதல் ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் கியரை போட வேணுமா. ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு தான் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணணுமா. மெது மெதுவாக எடுப்போம். இன்னொரு தரம் ரிவைஸ் பண்ணி காட்டு நமக்கு சொன்னாங்க, அதையும் அடித்து காட்டுவோம்.
இப்போ நாம் வந்து ரிவேஸ் அடித்து காட்டிட்டோம். இப்போ முன்னுக்கு ஓடுற ஓட போகிறோம். அம்பாறை டவுன் ஒன்றுக்கால ரவுண்ட போட்டால கிரியேட்டு வர போகிறோம். எஸ், இந்த பக்கத்தை தாண்டோன்னு
එක එක තර්ඩ් එක තර්ඩ් එක. ඔව් ඔව්. පැත්තේ බාගන්න. පැත්තේ බාගන්න. මේ මෙහෙ.
ஒரு வழியாக நாம் இப்போ பஸ் ஓடி பழகிட்டோம். இது எத்தனை நாள் ஓடி பழகினோம்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் டூ டே தான். இதுக்கு வந்து நமக்கு செலவாகிக்குது இருபத்தி மூவாயிரத்துக்கிட்ட செலவாகிக்குது. ஏன்னு சொன்னால் நாம் பி கிரேட் இல்லாமலுக்கு ஒரு சின்ன லேர்னர்ஸுக்கு போனதால் அவங்க ஒரு கொமிஷனை வச்சுட்டு இன்னொரு லேர்னர்ஸுக்கு அனுப்பினதால நமக்கு கூட வந்துட்டு செலவு. ஆனால் நீங்கள் பந்துல லேர்னர்ஸுக்கு நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெறுமனே பதினெட்டாயிரம் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அதோட பழகி தாரது வந்து ஃப்ரீயாகவே பழகி தருவாங்க. இது எல்லாமே ரெண்டு நாள் தான் பழகி தருவாங்க. அதோட மூணாவது நாள் ட்ரையல் காட்டிடலாம். ரொம்ப ஈஸியாகவே ட்ரையல் காட்டிடலாம். நானும் அந்த மாதிரி தான் இப்போ ட்ரையல் காட்டிட்டு ஸ்ரீலங்கா லைசன் இப்போ நானும் எடுத்துட்டேன். கார்ட் வரும் வரைக்கும் நமக்கு தற்காலிகமாக இந்த லைசன் தந்திருக்காங்க. அதோட நீங்கள் நேரடியாக பந்துல லேர்னர்ஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மிகவும் குறைஞ்ச விலையில உங்களுக்கு சொல்லி தந்து உங்களுக்கு லைசன் லைசன் எடுத்து தருவாங்க. அதோட சிங்களம் தெரியாதுங்கிற ஒரு பிரச்சனை தேவையே இல்லை. இந்த இடத்துல வந்து தமிழ் தெரிஞ்ச ஆக்களும் இருக்காங்க. மிகவும் லேசான முறையில தமிழாக்களுக்கு தமிழ்லையும் சொல்லி தருவாங்க. அதோட சிங்கள ஆக்களுக்கு சிங்களத்திலையும் சொல்லுவாங்க. நமக்கு எந்த வகையில லேசா இருக்குமோ அந்த வகையில லேசான முறையில சொல்லி தருவாங்க. நீங்களும் வாங்க பந்துல லேர்னர்ஸுக்கு. I from Feroz.